ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம kovilpatti யில வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினலான தேன், ஒரிஜினலான கருப்பட்டி, தேன்ல மேக் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ், ஒரிஜினலான தானிய வகைகள்ல செஞ்சக்கூடிய ஒரு சத்து மாவு, இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் எங்க பியூரா கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணேன். அப்படி நான் சர்ச் பண்ணி நான் வந்திருக்கக்கூடிய பிளேஸ் தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீ பத்ரா ஃபுட்ஸ். நம்மளுடைய பத்ரா ஃபுட்ஸ் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பத்ரகாளியம்மன் கோயிலுக்கும் உதயசூரியன் ஹாஸ்பிட்டலுக்கும் பக்கத்துலதான் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ லிங்க்ல வந்து பாத்தீங்கன்னா மேப் அட்டாச் பண்ணி இது பண்றோம். இவங்க கிட்ட ஸ்பெஷலா என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே 100% வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் தான். ஸோ உள்ள நிறைய வெரைட்டிஸ் இருக்காங்க, என்னென்ன ஒரிஜினலா பண்றாங்க, ஸோ எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம கடைக்குள்ள போயிட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
I never really know what's going on.
So நம்மளுடைய ஸ்ரீ பத்ரா ஃபுட்ஸோடைய மெயினான ஒரு ப்ராடக்ட், ஒரிஜினலான ஒரு பியூர் ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேன் தான். ஸோ தேனை பேஸ் பண்ணி தான் இவங்க நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. நிறைய ஊழல்கள் வந்து இங்கே பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ இதுல மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்க பியூரான தேனை வந்து மேக் பண்ணி தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ஓன் தேன் பண்ண வச்சிருக்காங்க. அதுல இருந்துதான் வந்து இந்த தேன் எல்லாத்தையுமே உருவாக்குறேன்னு சொன்னாங்க. ஸோ அப்ப நான் வந்து கேட்டேன், எதுக்காக வந்து இந்த இயற்கை அங்காடி வந்து ஓப்பன் பண்ணிருக்கீங்க, எதுக்காக பியூரா எல்லாமே கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு ரீசன் என்னன்னா, நான் வந்து என்னோட ஃபேமிலிக்காக எனக்காக வந்து எங்கெங்க ஒரிஜினல் ப்ராடக்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ஹெல்த்துக்காக நான் நிறைய பக்கம் சர்ச் பண்ணேன். ஸோ அப்படி சர்ச் பண்ணி ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு பொருளை கலெக்ட் பண்ணி அதை நான் சாப்பிட ஆரம்பிச்சேன். அந்த பொருள்ல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து நாங்க மேக் பண்ணி பக்கத்துல இருக்க ரிலேட்டிவ்ஸ்க்கு, அதுக்கப்புறம் அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கவங்களுக்கு, ஸோ அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுக்கும்போது அவங்களுக்கு டேஸ்ட் எல்லாம் பிடிச்சு அவங்க வந்து இன்னும் வந்து ஆர்டர் கொடுங்க, இந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்கும் போதுதான் அதுல இன்ஸ்பயர் ஆகிதான் ஓகே நம்ம பியூரா வந்து கொடுத்தா எல்லாருக்கும் பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாம ஒரு சந்தோஷமும் கூட. ஏன்னா நம்ம பியூரா கொடுக்கும்போது மத்தவங்களுக்கு ஹெல்த் வைஸ்ல வந்து ரொம்பவுமே பெனிஃபிட்டா இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த ஹாப்பினஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோர் ஓப்பன் பண்ணிருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ கேட்கும் போதே ரொம்ப இன்ஸ்பயரா இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து தேன்ல தான் எல்லா ப்ராடக்ட்டும் வந்து இருக்குன்னு சொன்னோம். ஸோ இந்த தேன் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எதுக்காக வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கறத வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இந்த தேன்ல இல்லாத சத்துக்களே கிடையாது. அது இல்லாம இந்த தேன்ல வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்கு. நீங்க டாக்டர்கிட்ட போனாலும் சரி, இல்ல நம்ம வந்து ஆதி காலத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு இன்கிரீடியண்டா எந்த ஒரு தொற்றுனாலுமே சரி நம்ம முக்கியமா கன்சியூம் பண்ணக்கூடிய ஒரு பொருள்னு பாத்தீங்கன்னா இந்த தேன் தான். ஏன் அதுக்கு அவ்வளோ இன்ஃபர்மேஷன், எதுக்காக அவ்வளோ நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா anti bacterial, anti fungal, anti influenza சொல்லி நிறைய ஒரு மெடிசன்ஸ் வந்து இதுல வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த தேன் வந்து நம்மளோட ஸ்ரீ பத்ரா ஃபுட்ஸோட ஒரு மெயினான ஒரு இன்கிரீடியன்ட். கண்டிப்பா நீங்க ஒன்ஸ் வந்து வாங்கி இந்த தேனை வந்து யூஸ் பண்ணி ஒரு 1 மந்த்ஸ் நீங்க யூஸ் பண்ணீங்கனாலே போதும், உங்களோட ரிசல்ட்ஸ் வந்து நீங்க கண்கூடா பாப்பீங்க. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத வந்து கண்டினியூவா நீங்க வந்து பாப்பீங்க.
அந்த பியூரான தேன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்ரீ பத்ரா ஃபுட்ஸ்ல கொடுக்குறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரேட்ல தான் கொடுக்குறாங்க. ஏன்னா இவங்க ஓன் ஃபார்ம் வச்சிருக்கிறதுனால ரொம்ப ரீசனபிளான ரேட்ல தான் கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா 250 மில்லிகிராம், 500 மில்லிகிராம், 1 kgன்னு சொல்லிட்டு மூணு டைப் ஆஃப் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. 250 கிராம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 160 ருபீஸ்க்கு தான் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுவே நீங்க வந்து ஒரு 500 கிராம்ல எடுக்கிறீங்கன்னா 290 ருபீஸ். அதுவே 1 kgல வந்து நீங்க எடுக்கிறீங்கன்னா ஜஸ்ட் 550 ருபீஸ்க்கு தான் உங்களுக்கு இந்த தேன் வந்து கிடைக்கும். ஸோ நீங்க ஆன்லைன் மூலமா ஆர்டர் பண்றதுனாலும் நீங்க ஆர்டர் பண்ணலாம். டேரக்டா ஷாப் வந்து விசிட் பண்ணி நீங்க நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு, ஒன் பை ஒன்னா எக்ஸ்பிளைன் பண்றேன். டேரக்டா வந்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்ஸோட சொல்லுவாங்க. நீங்க அதுல எந்த வேணுமோ நீங்க அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேன் பார்த்தோம். தேன்ல வந்து இவ்வளோ ஊறல்கள் வந்து போட்டு இது பண்ணிருக்காங்க. இப்போ வந்து தேன் பேஸ் பண்ணி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து சாப்பிடும்போது தேனோட, ஏன்னா தேன்ங்கிறது ஒரு மெயினான ஒரு விஷயம் என்னன்னா தேன் வந்து கெட்டே போடாது. எவ்வளவு வருஷம் ஆனாலும் சரி உங்களுக்கு கெட்டே போகாது. அந்த மாதிரி ஒரு பியூரான ஒரு பொருள் தான் தேன். சோ அதனால தேன்ல ஊற வைக்கக்கூடிய பொருட்களும் வந்து கெட்டு போகாது இல்லைங்களா, ஒரு ப்ரிசர்வேட்டிவ் தான். சோ அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா தேன்ல வந்து நிறைய பொருட்களை வந்து ஆட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது டேட்ஸ் வித் விக். அத்திப்பழத்துல வந்து பாத்தீங்கன்னா தேனை வந்து தேன் ஊறல் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சோ அத்திப்பழம் வந்து நம்மளுடைய ரத்தத்தை வந்து பியூர் பண்ணும், ரத்தத்தை வந்து அதிகமா உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அத்திப்பழம். அது இல்லாம டாக்டர் கிட்ட நீங்க போனீங்கனாலே அயர்ன் டேப்லெட் எடுக்கிறத விட்டுட்டு நீங்க வந்து தேனை அத்திப்பழம் வந்து நீங்க நிறைய எடுங்க, டேட்ஸ் வந்து நிறைய எடுங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மெயினான ஒரு பழம் தான் அத்திப்பழம். ஸோ அந்த அத்திப்பழத்துல வந்து பாத்தீங்கன்னா தேன் ஊறல் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 250 கிராம் 280 ருபீஸ் தான் உங்களுக்கு வரும். ஸோ இது வேணும்னாலும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா டேட்ஸ். ஸோ டேட்ஸ்ல இல்லாத பெனிஃபிட்ஸே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே எந்த ஒரு அயன் கண்டென்ட் இருக்கவங்களும் மெயினா வந்து டெய்லியும் சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா டேட்ஸா தான் இருக்கும். அந்த டேட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தேன்ல வந்து பியூரான 100% பியூர் ஒரிஜினலான தேன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேட்ஸை வந்து ஊற வச்சு உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதோட ரேட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 160 ருபீஸ் தான் உங்களுக்கு 250 கிராம். அடுத்தது பாத்தீங்கன்னா வெறும் டேட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து டேட்ஸையும் அத்திப்பழத்தையும் மிக்ஸ் பண்ணி வந்து ஒரு உரல் பார்த்தோம். அடுத்தது நீங்க தனியா அத்திப்பழம் வேணும்னாலும் தனியா அத்திப்பழத்துலயும் வந்து உங்களுக்கு தேன் உரல் கொடுக்குறாங்க. இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 350 ருபீஸ். ஏன்னா இது ரெண்டுமே பியூரா தான் உங்களுக்கு கிடைக்கும். தேனாகட்டும் அத்திப்பழமா எல்லாமே ஃபர்ஸ்ட் கிரேட் குவாலிட்டியில தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. எதுவுமே செகண்ட் டைப் ஆஃப் கிரேட்ல இருக்கக்கூடிய குவாலிட்டியில கிடையாது, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிரேட் குவாலிட்டியில தான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ஹனி டேட்ஸ் உங்களுக்கு சைசஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து வாங்கிக்கலாம். இது 350 கிராம், 250 கிராம் இருக்கு, 350 கிராம் இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குல்கந்து. ஸோ இந்த குல்கந்த் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. இந்த ரோஸ் பெட்டல்ஸ்ல தான் வந்து இந்த குல்கந்த் வந்து மேக் பண்றாங்க. பியூரான பன்னீர் ரோஸ் பெட்டல்ஸை வந்து கலெக்ட் பண்ணி அதுலதான் உங்களுக்கு இந்த தேனை ஆட் பண்ணி உங்களுக்கு ப்ரிசர்வ் பண்ணி இந்த குல்கந்த் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. குல்கந்தோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களோட உடல் சூட்டை வந்து ரொம்பவுமே வந்து கண்ட்ரோல் பண்ணி நார்மலான உங்களுக்கு பிஹெச் லெவல்ல வந்து மெயின்டைன் பண்ணக்கூடியதுல ஒரு மெயினான ஒரு விஷயம் இந்த குல்கந்த். ஸோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு குடல் புண்ணையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குல்கந்த் வந்து ரொம்ப அல்சர் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குல்கந்த் வந்து நிறையவே எடுக்கிறாங்க, நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. ஸோ இந்த குல்கந்த் வேணும்னாலும் இவங்க கிட்ட பியூரான ஒரிஜினலான தேன்ல ஊற வச்ச குல்கந்தும் கிடைக்குது. ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 250 கிராம் வந்து 210 ரூபா தான் வரும். ஸோ இது வேணும்னாலும் நீங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஒரிஜினல் தான். ஸோ நான் ஏன் அதை மென்ஷன் பண்ணிட்டே இருக்கேன்னா, நிறைய பக்கம் வந்து ஒரிஜினல் இல்லாம ஏதோ ஒரு கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்க அப்படி கிடையவே கிடையாது. பியூரான தேன்ல 100% ஒரிஜினலான தேன்ல 100% ஒரிஜினலான பொருட்களை யூஸ் பண்ணி தான் பியூரா மேக் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்க்கக்கூடியது தேன் நெல்லி. ஸோ இந்த தேன் நெல்லி வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் எடுத்துட்டும் இருக்காங்க. வீட்லயே வந்து தேன்ல ஊற வச்சு இல்ல தேனை வந்து நெல்லிக்காய் வந்து அரைச்சு குடிச்சு நிறைய பேர் எடுக்கிறத பாக்குறேன். ஏன் இது இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னா, இந்த நெல்லிக்காயில வந்து நிறைய சத்துக்கள் இருக்கு. மெயினா வந்து உங்களோட கண்ணுக்கு, உங்களோட முடிக்கு, உங்களோட ஸ்கின்னுக்கு, அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டி பாக்டீரியல், உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துல வந்து முக்கிய பங்கா வந்து இந்த நெல்லிக்காய் தான் இருக்கு. ஸோ இந்த நெல்லிக்காயில இல்லாத பெனிஃபிட்ஸே கிடையாது. ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனாலதான் நிறைய பேர் இன்னுமே காலையில வெறும் வயிற்றுல வந்து இந்த நெல்லிக்காய் ஜூஸ் அடிச்சு அப்படியே வந்து சால்ட் போட்டு குடிப்பாங்க. எதுக்காகனா மேபி உங்களுக்கு வயிற்றுல புண்ணு இருந்துச்சுனாலோ இல்ல வந்து அந்த டே ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும்னு சொல்லி தான் இந்த நெல்லிக்காய் வந்து குடிக்கிறாங்க. ஸோ அந்த நெல்லிக்காயில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீ பத்ராவோடைய அந்த தேனை, பியூரான தேனை வந்து ஊற வச்சு உங்களுக்கு வந்து இந்த தேன் நெல்லி ஊறல் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 270 ரூபா தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ பத்ராவோட dry fruits nuts mix. So இதுவும் நீங்க நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்ல பார்த்திருப்பீங்க. நம்ம டிபார்ட்மெண்ட்ல பாக்குறதோட சரி, எதுவுமே வந்து வாங்கி சாப்பிட்டுக்க மாட்டோம். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஓரமா வச்சிருவோம். பட் எதுக்காக இந்த பொருட்கள் எல்லாம் இந்த அளவுக்கு நம்ம இம்பார்ட்டன்டா எடுத்துக்கிறோம்னா, நம்மளோட வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஃபேஸ் பண்றோம். நம்மளோட உடம்புக்கு சத்துக்களே கிடையாது. ஸோ அந்த சத்துக்களை வந்து அட்லீஸ்ட் நம்ம ஃபுல்லா ஃபில் பண்ணலினாலும் கொஞ்சமாவது நம்ம வந்து உடம்புக்கு வந்து சத்து வேணும். ஸோ அதுக்காகவாவது இந்த மாதிரி ஈஸியான ஒரு ரெமெடிஸ் வந்து எடுக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சத்துக்களாவது உங்களோட உடம்புல ஆன்டி பாக்டீரியலுக்காகவோ இல்ல உங்களோட ஸ்கின்னுக்காகவோ உங்க முடிக்காகவோ இல்ல உங்க உடம்புல இருக்கக்கூடிய காயங்களுக்காகவோ வந்து இந்த விஷயங்கள் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா அத்திப்பழம், நட்ஸ், எல்லா நட்ஸுங்களும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த தேன் ஊறல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 320 ருபீஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்ரீ பத்ராவோட ஒரிஜினல் மாட்டு நெய். எல்லாமே உங்களுக்கு ஹோம்மேட் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு கலப்படமும் கிடையாது, எல்லாமே 100% ஒரிஜினல் தான். ஸோ இதோட ரேட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 250 கிராம் வந்து 210 ரூபாய் தான் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் இதுலயே வந்து உங்களுக்கு சைஸ் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 500 கிராம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 390 ருபீஸ் தான் வரும். நீங்க 1 லிட்டர் வேணும்னாலும் 1 லிட்டர் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரேட் மாறும்.
ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பனை கருப்பட்டி. ஸோ இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் kovilpatti அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பனை கருப்பட்டி தான் ரொம்ப ஃபேமஸா இருக்கும். ஸோ எப்பவுமே பியூரா 100% கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ அதுலயுமே நிறைய கலப்படங்கள் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க, நிறைய மிக்சர். ஏன்னா ரொம்ப ரேட் அதிகமா ஆகிறதுனால நிறைய கலப்படம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் வித்துட்டு இருக்காங்க. பட் நம்ம பத்ரா ஃபுட்ஸ்ல அப்படி கிடையாது, எல்லாமே 100% ஒரிஜினல். ஸோ இந்த பனை கருப்பட்டி வந்து 500 கிராம் உங்களுக்கு எவ்வளவு வருதுன்னா ஜஸ்ட் 220 ரூபா தான் வரும். ஸோ அதே மாதிரி இவங்க கிட்ட ஒரிஜினல் நாட்டு சர்க்கரை, ஒரிஜினல் மண்டை வெல்லம், அப்புறம் வெல்லம் அதெல்லாமே கூட வந்து இவங்க கிட்ட கிடைக்குது. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வேணும்னாலும் எடுக்கலாம். இதோட ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 500 கிராம் வெறும் 75 ரூபா தான். இது எல்லாமே ஒரிஜினலா வந்து உங்களுக்கு ரெடி பண்றது. எந்த ஒரு சுண்ணாம்போ இல்ல கெமிக்கல்ஸோ யூஸ் பண்ணி ப்ரிசர்வேட்டிவ்ஸ்க்காக கெட்டு போகாம இருக்க ப்ரிசர்வேட்டிவ்ஸோ அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாம 100% ஒரிஜினலா நம்ம வீட்டுல வந்து எப்படி அந்த காலத்துல ரெடி பண்ணாங்களோ ஸோ அதே மாதிரி தான் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையிலேயே மூலிகை நாட்டு சர்க்கரைன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட ஒண்ணு இருக்கு. ஸோ இந்த மூலிகை நாட்டு சர்க்கரையில வந்து பாத்தீங்கன்னா வல்லாரை, துளசி, அதுக்கப்புறம் அதிமதுரம், ஸோ அந்த மாதிரி நிறைய மூலிகை பொருட்கள், கிட்டத்தட்ட 16 மூலிகை பொருட்கள் வந்து இதுல கலந்து இந்த நாட்டு சர்க்கரையை வந்து உங்களுக்கு உருவாக்குறாங்க. ஸோ இந்த நாட்டு சர்க்கரை வந்து செரிமானத்துக்கு, ரத்த வயிற்று வலிக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், ரத்தத்தை வந்து ரொம்ப பியூர் பண்ணும். ஸோ அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணும். ஸோ அவாய்ட் பண்ணிட்டு, ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிட்டு நிறைய பேர் இப்ப நாட்டு சர்க்கரை தான் சூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி சூஸ் பண்ணக்கூடிய நாட்டு சர்க்கரையும் ரொம்ப ஒரிஜினலா சூஸ் பண்ணுங்க. இன்னொரு வெரைட்டி வந்து பாத்தீங்கன்னா சுக்கு ஏலக்காய் மட்டும் போட்டு நாட்டு சர்க்கரை இருக்கு. மேபி நிறைய பேத்துக்கு அந்த தொண்டை வலி ஸோ அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வரும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து நம்ம கஷாயம் போட்டு குடிப்போம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம நார்மலா நம்ம டீ போடும்போதோ இல்ல தண்ணியில மிக்ஸ் பண்ணியோ இந்த நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து குடிச்சிட்டு வரும்போது நம்மளுக்கு அந்த இன்ஃபெக்ஷன்ஸும் இருக்காது. ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க நம்ம அரைச்சு பண்ணணும் அப்படிலாம் கிடையாது, உங்களுக்கு இவங்க கிட்ட அதே இதா இருக்கு. ஸோ எது எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 500 கிராம் வெறும் 75 ரூபாய் தான் உங்களுக்கு போட்டிருக்காங்க. இந்த மூலிகை நாட்டு சர்க்கரை மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 110 ரூபாய் வரும். மற்றபடி ரெண்டுமே வந்து உங்களுக்கு வெறும் 75 ரூபாய் தான். அடுத்தது நம்மளோட பத்ரா ஃபுட்ஸோட மெயினான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மல்டி கிரைன்ஸோடைய சத்து மாவு பவுடர் தான். இது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல அந்த குழந்தைங்களுக்கு வந்து உருண்டை புடிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அவாய்ட் பண்ணிட்டோம் நிறைய விஷயங்கள், பாஸ்தா, மேகி, ஸோ அந்த மாதிரி எல்லாம் குழந்தைங்க கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு அப்படி நம்ம வந்து வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு வந்து மாறிட்டோம். நிறைய பேர் இதெல்லாம் வந்து தொடுறதே கிடையாது. குழந்தைங்களும் இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க. ஸோ அதுக்காகவே பாத்தீங்கன்னா நம்ம ஏன்னா எல்லாருமே ஜாப் போறோம். ஸோ இதெல்லாத்தையும் அரைச்சிட்டு இருக்க முடியாது, இதெல்லாமே வந்து கலெக்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்து மாவு பேக் வந்து கொடுக்குறாங்க. இவங்களே வந்து பவுடராகவும் அரைச்சு கொடுக்குறாங்க. அது இல்லாம உங்களுக்கு வேணும் நாங்களே அரைச்சுக்கிறோம், எக்ஸ்ட்ரா இன்கிரீடியன்ட் நாங்க ஆட் பண்றோம் அப்படிங்கிறனும் சொல்லிங்கன்னா இந்த மாதிரியும் கொடுக்குறாங்க. ஸோ இதுல டோட்டலா வந்து 24 பொருட்கள் வந்து ஆட் பண்ணிருக்காங்க. இதுல பாக்கெட் பாக்கெட்டா இருக்குல்ல பாத்தீங்களா? ஸோ 24 பொருட்கள் வந்து இதுல இருக்கு. ஸோ நீங்க இப்படி வேணும்னாலும் வாங்கி நீங்க வீட்டுல அரைச்சிக்கலாம். இல்ல உங்களுக்கு பவுடர் பேஸ்ல வந்து வேணும்னாலும் நீங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதோட ரேட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 270 ரூபா. இது அரை கிலோ பாக்கெட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 270 ரூபாய் வரும். இதுலயும் 24 பொருட்களோட சத்து மாவு மிக்ஸ் தான். குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பா காலையில வந்து கஞ்சி கொடுக்கலாம், இல்ல பால் கொடுக்கும்போது இது மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அட்லீஸ்ட் கொஞ்சமாவது சத்து அவங்களோட உடம்புக்கு வந்து போகும். இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து நீங்க 500 கிராம்ஸ் வந்து வாங்கும்போது உங்களுக்கு 250 கிராம்ஸ்ல ஒரிஜினல் நாட்டு சர்க்கரை நம்மளோட பத்ரா ஃபுட்ஸ்ல ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பேக்கெட்ஸ்ல நீங்க இருக்கக்கூடிய அந்த 1 kg packet வாங்கும்போது உங்களுக்கு 500 கிராம்ஸ்ல இருக்கக்கூடிய நாட்டு சர்க்கரை உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இது இல்லாம இவங்க கிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் குவாலிட்டியில கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் கிரேட் குவாலிட்டியில வந்து மெயினா கொடுக்குறாங்க. பிளஸ் அந்த இல்லாம ஹோல்சேல் ரேட்டுக்கு வந்து ரொம்ப கம்மியான ஃபர்ஸ்ட் கிரேட் குவாலிட்டி இருக்கக்கூடிய நட்ஸ் பொருட்களை வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட இந்த முந்திரி, ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு 100 கிராம் பேக்கிங்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு என்ன ரேட் வேணாலும் நீங்க 50 கிராம் வாங்கினாலுமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து இவங்க கிட்ட ரொம்ப பெரிய பிளஸ். ஸோ 250 கிராம் ஃபர்ஸ்ட் கிரேடு முந்திரி வந்து எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 330 தான். நீங்க டிபார்ட்மெண்டெல்லாம் போய் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரேட் அதிகமா இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ட்ரை திராட்சை இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிஸ்தா, பாதாம், அதுக்கப்புறம் பிளாக் கிரேப்ஸ், அது இல்லாம பிஸ்தாலேயே வந்து கிரேட் வெரைட்டிஸ்ல வந்து நிறைய வச்சிருக்காங்க. உங்களுக்கு first grade, second grade, third கிரேடுன்னு சொல்லிட்டு 3 கிரேட்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேரியேஷன்ஸ்ல வந்து நட்ஸ் வச்சிருக்காங்க. மேபி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிஃப்ட் பேக்கிங்கா நீங்க வாங்குறீங்கனாலும் வாங்கலாம். இதுலயும் உங்களுக்கு first grade, second grade, third கிரேடுன்னு சொல்லிட்டு 3ஆ பிரிச்சு வச்சிருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு 4 பேக் வரும். உங்களுக்கு பாதாம், முந்திரி, வால்நட்டு, பிஸ்தா இந்த மாதிரி 4 பேக் வரும். ஸோ இதுல வந்து உங்களுக்கு எது வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தனித்தனியா வாங்கும்போது உங்களுக்கு ஒரு 50 rupees, 60 rupees extra வர மாதிரி இருக்கும். நீங்க இந்த மாதிரி பேக்கெட்டா வாங்கும்போது உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல கொஞ்சம் ரேட் கம்மியான மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஐட்டம்ஸும் இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய மிக்சிங் வந்து போட்டிருக்காங்க. எந்த கிரேட்ல உங்களுக்கு வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாம இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ட்ரை ஐட்டம்ஸ் நிறையவே இருக்கு. ட்ரை ஐட்டம்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெட்பெரி, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, ஒரிஜினல் மாம்பழத்துல இருக்கக்கூடிய அந்த அதை ட்ரை பண்ணி வந்து மாம்பழம் அந்த ட்ரை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் செரி பழத்துல வந்து பாத்தீங்கன்னா ட்ரை வந்து கிடைக்கும். அது இல்லாம அன்னாச்சி பழத்துல வந்து பாத்தீங்கன்னா ட்ரை வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம மார்க்கெட்ல நிறைய பக்கம் கிடைக்காது. எங்க கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஆன்லைன்ல வந்து புக் பண்ணுவோம். ஸோ ஆன்லைன்ல புக் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் வந்து பியூரா இருக்குமான்னு தெரியல, ஒரிஜினலா வருமான்னு தெரியல, கரெக்டா நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு டேட் எக்ஸ்பைரி ஆயிருக்கா, ஸோ அதெல்லாம் நம்ம செக் பண்ணாம தான் வாங்குவோம். பட் இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பியூரான 100% ஒரிஜினலான ஐட்டம்ஸ் தான் வந்து எப்பவுமே வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இஞ்சியில வந்து ட்ரை பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்பவுமே ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட். அது இல்லாம வந்து இதெல்லாம் தாமரை விதை. ஸோ இந்த தாமரை விதையோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க சர்ச் பண்ணிருக்கீங்கன்னா இங்க வந்து வாங்கலாம். இது கிவியோடது, இந்த ஐட்டம்ஸ் இருக்கு. அடுத்தது இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சூரியகாந்தி அந்த பருப்பு, பூசணியோட பருப்பு, சப்ஜா சீட்ஸ், ஆலிபதை, வெள்ளரி பருப்பு, சாரா பருப்புன்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்து நிறையவே இருக்கு. ஒரிஜினலான தேன், ஒரிஜினலான நாட்டு சக்கரை, பனை வெல்லம், கருப்பட்டி, ட்ரை ஃப்ரூட்ஸ் ஹோல்சேல் ரேட்ல. அது இல்லாம இந்த மாதிரி ட்ரையான ஐட்டம்ஸ், கிவி, செரிஸ், தாமிர விதை, ஆளி விதை, அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீட்ஸ்ல இருக்கக்கூடிய பூசணி விதை. ஸோ இந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காத, அதுவும் kovilpatti யில வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பக்கம் சர்ச் பண்ணிருப்பீங்க. ஸோ எந்த கடையிலுமே கிடைக்காத விஷயங்கள் எல்லா பொருட்களையும் நம்மளுடைய ஸ்ரீ பத்ரா ஃபுட்ஸ்ல உங்களுக்கு 100% ஒரிஜினலா வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. kovilpatti யிலே வந்து நம்பர் 1 ஒரு கடையா உங்களுக்கு ஹோம்மேட் ட்ரை ஐட்டம்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கடையா தான் நம்மளுடைய ஸ்ரீ பத்ரா ஃபுட்ஸ் வந்து இருக்கு. ஸோ நீங்க இது எங்க வந்து பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா kovilpatti யில பத்ரா ஃபுட்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பத்ரகாளியம்மன் கோயிலுக்கும் நியர்பைல தான் இருக்கு. அண்ட் then உதயசூரியன் ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. மேபி உங்களுக்கு வந்து எங்க பிளேஸ் இருக்குன்னு சொல்லி தெரியலன்னா நீங்க கூகுள் அடிச்சாலே வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர், இதோட லொகேஷன் மேப் இது எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்க டைரக்டா போய் விசிட் பண்ணி நீங்க கான்டாக்ட் பண்ணி என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். உங்களுக்கு வீடியோ கால் மூலமாவும் வந்து உங்களுக்கு ஃபுட்ஸ் என்ன வேணுமோ உங்களுக்கு காமிப்பாங்க. எது வேணுமோ நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். மேபி நீங்க kovilpatti க்குள்ள இருக்கீங்க, நான் ஃபோன் மூலமா ஆர்டர் பண்ணேன், எனக்கு ஹோம் டெலிவரி வேணும் அப்படின்னாலும் ஹோம் டெலிவரியும் பண்றாங்க. சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய 5 கிலோமீட்டருக்குள்ள நீங்க வந்து ஹோம் டெலிவரி வந்து ஃப்ரீ டெலிவரியாவே நீங்க வாங்கிக்கலாம். ஸோ எது வேணாலும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட KVP talkies வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.